Sri hi சொல்லு. எங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணன் வந்து கண்ணாடி போட்டுக்கிறான். நான் போட்டா கண்டிப்பா இதுல அப்படி போட்டுருவேன்டா, கட் பண்ணவே மாட்டேன். அவ்வளவுதான்.
காலையிலே மம்மி பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது பொங்கும்போது நானும் எங்கள் அண்ணா எல்லாரும் கற்று கத்துன்னு கத்திட்டு இருந்தோம். எங்கள் மம்மி ஷோ அமைதியாக இருங்க, கத்தக்கூடாது பொங்கல் பொங்கும்போது அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொங்கல் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு.
என்னம்மா அண்டா நிறைய வச்சிருக்கீங்க?
ஆமாம், குழம்பு பலகாய் குழம்பு இப்படித்தான் இருக்கணும். இரு,
என்னென்ன போட்டிருக்கீங்க?
எல்லா காயும் போட்டிருக்கோம். பயிர் வகைகள் எல்லா காய் வகைகளில் இருக்கிற அத்தனை காயும் போட்டிருக்கோம்.
பலகாய்னா? ம்
பயிர்கள்லாம் போட்டிருக்கோம். பயிர் எல்லாம் இருக்கா?
ம் ம்
மொச்சப்பயிறு, பச்சை மொச்சை எல்லா காயும் போட்டிருக்கிறோம்.
ம்.
பூசணிக்காய், கத்திரிக்காய், இது புடலங்காய், பீக்கங்காய்
சரி, இது நம்ம வீட்டுக்கு இல்லை ஊருக்கே வச்சிருக்க அண்டா நிறையா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா அண்டா நிறையா வந்து இவ்வளோ வைக்கிறாங்க.
எப்பயுமே
ஏன்னா எங்க ரிலேட்டிவ்
வச்சு எல்லாத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற ரிலேட்டிவ்க்கெலாம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு பொங்கல் கொடுப்போம். இது கிராமத்தோட முறை.
பொங்கல் வச்சு முடித்தோடனே சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்போவுமே சாமி கும்பிட்றது அந்த விஷயம் எல்லாமே எங்கள் டேடி தான் கரெக்டாக பண்ணுவார். அதனால் அவர் தான் என்னென்னமோ பண்ணுவாங்க. தேங்காய் உடைப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. தேங்காய் தண்ணி எடுத்து வைப்பாங்க, விளவுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அப்போ தான் எப்போவுமே கரெக்டாக பண்ணுவார். சரி,
16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்.
பர்த்டே பொங்கல் அன்றைக்கி தான் என்னோடய பர்த்டே. அம்மா அப்பா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு ரோஷன் என்ன பண்ண, ரோஷன்னா எங்கள் வீட்டோட நாய்க்குட்டி, அவனும் என்ன பண்ணான்னா, என்னடா
என்ன இது?
வச்சிருக்கீங்க.
இது பொங்கல், சக்கரை பொங்கல், பலகாய் குழம்பு, அதுக்கு அடுத்தது பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து ஒயிட்
ஓகே, தெரியாது எனக்கு. ஓகே ஓகே,
ஒயிட் சாப்பாடு
சாப்பாடு.
அவ்வளோதான்.
சாப்பிட வாங்க எல்லாரும்.
எல்லாரும் சாப்பிட வாங்க.
போடுங்க.
குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். என்னோட பர்த்டேனால வந்து நாங்களாம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
யூடியூப் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஊரே ஏமாத்திட்டு நாய்.
ஆ சொல்லு
சுவாமி கும்பிட சொல்லு.
மாமி கும்பிட
சுமி. ம்.
கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடி போட்டால் தான் எங்கள் அண்ணன் தெரியும்.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணன் வந்து கண்ணாடி போட்டுக்கிறான். நான் போட்டா கண்டிப்பா இதுல அப்படி போட்டுருவேன்டா, கட் பண்ணவே மாட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட போகிறோம்.
அப்ப குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், பொய் பொய் எல்லாம் பொய்.
நாய்வர் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சொறி நாய் பரணியை துரத்த போகுது. அதை இப்போ நீங்கள் எல்லாரும் வாட்ச் பண்ண போகிறீங்க, வாங்க.
அந்த சொரினா யாருன்னா அவன் தான். ஹாய்மா, ஹாய் சொல்லிருங்க.
கண்ணாடி கொடு.
கண்ணி வேண்டாம், கண்ணு தெரியாத நாய் தான் கண்ணி போடும். உள்ள வந்தாரே, உள்ள வந்தாரே, கதவை திறந்து உள்ள வந்தாரே, உள்ள
தனியா உங்க அப்பா கண்ணு தெரியாது, அதான் அவன் கண்ணி போடுறான். நீ கண்ணி போடக்கூடாது.
கண்ணு கது சாத்து இருக்கு, தனியா கது சாத்து இருக்கு.
சூப்பர் ஸ்டார். உனக்கு இந்த வயசுலயே கண்ணாடி இருக்குது.
உங்க அப்பாவோட கண்ணி போட்டுக்கோ.
அன்னைக்கு பைக்ல போறப்ப கண்ணாடி விட்டுருக்கண்டி, எனக்கு கண்ணாடி போட்டு நீ எதுக்கு பைக் கண்ணாடி?
அவ அப்ப கூட்டு போய் படாத ஓட விட்டுருக்காண்டி அன்னைக்கு.
ஏ சூப்பர் ஸ்டார்டா.
ஏய்
நான் வரத சூப்பர் ஸ்டார்.
சே கேவலமா இருக்கு. சீ கேவலமா இருக்கு. நீயும் போடக்கூடாது, அடுத்தவங்களும் போடக்கூடாது.
அப்பைக்கு போட்டுக்குவா.
நான் வீடு நாங்கள் வந்து போலப்படி வச்சு சாமி கும்பிடுவோம். உருவ சிலை வச்சு கும்பிட மாட்டோம். எங்களோட சாமி வந்து திருச்சியில் இருக்குது. அது ஒரு நாள் கண்டிப்பாக vlogல ஷேர் பண்ணுறேன்.
நான் போட்டுறேன், நான் போட்டுறேன், காட்டுங்க.
அந்த ரிதன்யாஸ்ரீ உட்காந்துருக்காங்க. ரிதன்யாஸ்ரீ, ரிதன்யாஸ்ரீ ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு,
வித்தவுட் பட்டன்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லு தங்க, சொல்லு.
சொல்லு தங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பட்டுவா பாப்பாத்தி
போ தங்க, உள்ள போ.
அப்படித்தே
அவ்வளோதே, அவ்வளோதான்.
ஷேர் பண்ணுங்க சொல்லு.
சாமி போ, உள்ள போ.
ஏ எல்லாம் கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க.
போட்டு தடி விடு, தடி. Very good, very good, very good.
Very good. எங்க ஊர் வந்து ஃபுல்லா பச்சை பசேன்னு தான் இருக்கும், நல்லா இருக்கும். பழனி நிறைய பேர் வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அம்மா அப்பா எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. இப்பதான் கேக் வெட்ட போறோம்.
Happy birthday to you.
திடீர்னு இடையில வந்து
வாங்கிக்க, வாங்கிக்க.
ஏய், இந்த அட்டை கொடு, அட்டை கொடு, அட்டை கொடு, அட்டை கொடு, அட்டை கொடு, இந்தா.
அத்தை கூட்டு, அத்தை கூட்டு, அத்தை கூட்டு, அத்தை கூட்டு, அத்தை கூட்டு.
குடிடி.
அவை அவை. Very good, very good. வாய்
ஏய், வா, கட் பண்ண போறோம், போ.
இரு இரு இரு, அவ ரெண்டு பேத்துக்கு.
நான் தரேன், தரேன்.
நீ தானே ஃபர்ஸ்ட் எனக்கு கூட்டணும். தின்னி பையன் ஃபர்ஸ்ட் அவன் தானே எனக்கு கூட்டணும். அட பாவி. Thank you.
காண்டாமிருகம் வாயை தர.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ரோசன்,
வாடா டேய், போடா.
ஏண்டா கேக் வேணுமா? கேக் வேணுமா? கேக் வேணுமா?
போட்டு வாங்க.